வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, கோடை காலத்தை முன்னிட்டு 2 சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட இருக்கிறது. இந்த 2 சிறப்பு ரயில்களும் ஒரு ரயில் தமிழ்நாடு வரைக்கும், இன்னொரு ரயில் தமிழ்நாடு வழியாக இயக்கப்பட இருக்கிறது. பெரும்பாலான விஷயம் என்ன அப்படின்னா, எங்கேருந்து அப்படிங்கிறது தான் சஸ்பென்ஸ். சஸ்பென்ஸ் என்ன எப்படியும் வீடியோவில் சொல்லி தானே ஆகணும். விசாகப்பட்டினத்தில் இருந்து இந்த சிறப்பு ரயிலானது இயக்கப்பட இருக்கிறது. வருகிற சனிக்கிழமை 27ஆம் தேதியில இருந்து தொடர்ந்து 10 வாரங்களுக்கு ஜூன் மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சனிக்கிழமையும் நைட்டு 7 மணிக்கு விசாகப்பட்டினத்தில் இருந்து கிளம்பக்கூடிய ட்ரெயினானது ராஜமுந்திரி விஜயவாடா வழியாக சென்னை எழும்பூர் வரைக்கும் இந்த ரயிலானது, சென்ட்ரல் கிடையாது, எழும்பூர் வரைக்கும் இந்த ரயிலானது இயக்கப்பட இருக்கிறது. காலையில் 8:45 மணிக்கு இந்த ரயிலானது வரும். அப்படி ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய ரயிலானது ரிட்டன் டைரக்ஷனில் 10:30 மணிக்கு காலையிலேயே இந்த ட்ரெயினானது கிளம்புது. நல்லா நோட் பண்ணிக்கிறணும். ஏன்னா விசாகப்பட்டினம் போய் அங்கேருந்து நம்ம அரக்கு சுற்றி பார்க்குறதுக்கு ஏற்ற ரயிலாக இந்த ரயில் இருக்கும். அப்படி 10:30க்கு கிளம்பக்கூடிய ட்ரெயினானது அன்னைக்கு நைட்டு 10:35க்கெல்லாம் விசாகப்பட்டினம் போய் சேர்ந்துருது. இதில் 10 sleeper class economy, third AC எக்கானமின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பெட்டிகள் இருக்குது. 6 ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டிகள் மட்டும்தான் இருக்குது. ஆந்திராவில் பயணப்படும் போது இப்போ கோடை காலம் அப்படிங்கிறதுனால ஏசியில் போகிறது நல்லது தான். அதே மாதிரி இன்னொரு ரயிலானது அதே சனிக்கிழமை மத்தியானம் 1:15 மணிக்கு விசாகப்பட்டினத்தில் இருந்து மதியானம் 1:15, அதாவது 13:15க்கு விசாகப்பட்டினத்தில் இருந்து கிளம்பக்கூடிய ட்ரெயின் மறுநாள் காலையில் 7:30 மணிக்கு பெங்களூர் வந்து சேரும் வகையில் ஒரு சிறப்பு ரயிலானது இயக்கப்பட இருக்கிறது. இதுவும் 10 வாரம் தான். இது வந்து தமிழ்நாட்டில் காட்பாடி, ஜோலார்பேட்டை ஆகிய நிறுத்தங்களில் நின்று செல்லும். அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் ஞாயிற்றுக்கிழமை காலையில் 8:30க்கெல்லாம் இந்த ரயிலானது கிளம்பிடுது. வந்து 7 மணிக்கு வரக்கூடிய ட்ரெயின் சீக்கிரமே கிளம்பிடுது, 1.5 மணி நேரத்துக்கு அப்புறம். அப்படி 8:30க்கு கிளம்பக்கூடிய ட்ரெயின் மறுநாள் அதிகாலை 3 மணிக்கு விசாகப்பட்டினம் போய் சேர்ந்துருது. ஞாயிற்றுக்கிழமைகளில் வர 28ஆம் தேதியிலிருந்து தொடர்ந்து 10 வாரங்களுக்கு இயக்கப்படும். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.